Amaran படத்தோட வெற்றி அப்படிங்கிறது சிவகார்த்திகேயனோட வாழ்க்கையை மாத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். SK25 படத்தோட பட்ஜெட் ஆனது மிகப்பெரிய அளவுல இருக்கு. சுதா கொங்குராவோட கூட்டணியில இந்த திரைப்படத்தின் மீதான எதிர்பார்ப்புமே உச்சம் தொட்டிருக்கு. SK25 பத்தின அப்டேட்டை டீடைல்டா பார்க்கலாம். இப்ப தமிழ் சினிமாவுல முன்னணி நட்சத்திரமா மாறி இருக்காரு சிவகார்த்திகேயன். குறிப்பா அவரோட நடிப்புல வெளியான Amaran திரைப்படமானது எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்திருக்கு. இப்ப சிவகார்த்திகேயனோட கெரியருமே வேற லெவலுக்கு மாறி இருக்கு அப்படிங்கறதான் உண்மை. இண்டஸ்ட்ரி மார்க்கெட்லயும் சரி சம்பளத்திலயும் சரி தனி இடம் பிடிச்சிருக்காரு. இப்ப AR Murugadoss கூட்டணியில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு சிவகார்த்திகேயன். அடுத்ததா Cibi Chakravarth இயக்கத்துல ஒரு படத்துல நடிக்க இருக்காரு. அதை முடிச்சதுக்கு அப்புறம் SK25 மிக பிரம்மாண்டமா உருவாகி இருக்கு. எஸ் Sudha Kongara இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிக்க இருக்க திரைப்படம் தான் SK25. Already Sudha கொங்குராவை பொறுத்தளவுக்கு சூர்யாவை வச்சு Puranaanooru அப்படின்ற படத்தை எடுக்க இருந்தாங்க. ஆனா அந்த படமானது டிராப் ஆனது. அதே கதையில தான் இப்ப சிவகார்த்திகேயன் நடிக்க இருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா Puranaanooru அப்படின்ற டைட்டில் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படத்துல முதல் முறையா சிவகார்த்திகேயனோட சேர்ந்து ஜெயம் ரவி நடிக்க இருக்காரு. ஜெயம் ரவி வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்க இருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இவங்களோட ஸ்ரீலீலா மற்றும் நடிகர் அதர்வாவும் நடிக்க இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் சிவகார்த்திகேயனோட 25வது படமான SK25 திரைப்படமானது மிக பிரம்மாண்டமா உருவாகி இருக்கு அப்படின்ற தகவலானது வெளியாகி இருக்கு. கிட்டத்தட்ட இந்த படத்தோட பட்ஜெட் ஆனது 140 கோடி வரைக்கும் இருக்கும் அப்படின்ற தகவல் தான் இப்ப சினிமா உலகில் மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. ஆனா இது சம்பந்தமான அதிகாரப்பூர்வ தகவல் இன்னமும் வெளியாகல. எது எப்படியோ தளபதி விஜய் அவர்களோட இடத்தை சிவகார்த்திகேயன் பூர்த்தி செய்வாரு அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் மிகப்பெரிய அளவில் நம்பி இருக்காங்க.